ஹலோ.
ஆ அக்கா, சொல்லு, எப்படி இருக்கா?
லேய், நீ என்ன நினச்சிட்டு இருக்க மனசுல?
அக்கா, ஏன் இப்படி பேசுகா நீ?
லேய், என்ன வாரேன்னு சொல்லிக்கிட்டு போன நீ 2 நாள்ல தந்துடுவேன்க்கா, கொஞ்சம் உதவி பண்ணுக்கா. கேட்க தெரிஞ்சால நல்லா?
ஏன்க்கா, என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா?
லேய், குழுக்கு வைக்க வேண்டிய ரூபான்னு சொல்ல நல்லா செஞ்சேன். என்னால் வெளியே தலையை காட்டவே முடியலை. ரோட்ல நடந்து போகிறதுக்கு வழி இல்லை. எல்லாரும் வந்து வந்து துக்க விசாரிக்கிறது மாதிரி விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு போறாவடா, குழுல லோடு வைக்கலன்னு.
ஏக்கா, ஒரு அவசரத்துக்கு தான்க்கா உன்கிட்ட வாங்கினேன். உடனே தந்துடணும்னு தான்க்கா வாங்கினேன். எங்க கேட்ட ரூபா கிடைக்கவே இல்லைக்கா. நான் என்னக்கா செய்ய?
இங்கே பாரு பிஜிலு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ரூபா வச்சே ஆகணும். நாளை கழிச்சு குழு இருக்குது, என்னால் திரும்ப கேவலப்பட முடியாது. 2 வாரத்துக்குள்ளதை சேர்த்து வைக்க சொல்லியிருக்காவ. என் மாப்பிள்ளை வேற ரூபா தந்ததை நான் உனக்கு தந்திருக்கேன். நீ சரி தந்துருவா, குழுவுக்கு போகிறதுக்கு முன்னாடி தந்துருவான்னு சொல்லி நான் நம்பி தந்தேன். அவிய வேற என்கிட்ட ஒரே நிலையாக நிற்காவ. அவியலையும் ரோட்டில் ஆழ்வ காண விட மாட்டேங்காவெல்லாம். போகிற இடத்துலையும் வார இடத்துலையும் ஆழ்வ கேட்டுட்டுலாம் இருக்காவ. அவியலுக்கும் ஒரு கேவலம் இல்லால இது. ஏதோ இவரு தான் வேலை செஞ்சு ரூபா தரலன்னால ஆழ்வ தப்பாக பேசும். அப்படித்தானே என்கிட்டயும் 2 பேர் வந்து கேட்டாவல வீட்டில் வந்து. அப்போ அவியல்கிட்ட கேட்காம இருப்பாவளோ? எனக்கு தெரியாது பிஜிலு, எனக்கு ரூபா வேணும். இன்னைக்கு எனக்கு வீட்டுக்கு வந்து வச்சுட்டு போகிற, அவ்வளோதான்.
ஏக்கா, நான் இன்னைக்கு ரூபாய்க்கு எங்கக்கா போவேன்?
நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு தெரியாது. எனக்கு ரூபா வேணும், அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னால் கேவலப்பட முடியாது. சரி, நம்ம தம்பி தானேன்னு நம்பி கொடுத்தா நீ இப்படி ரப்பர் இழுத்தாலே இழு இழுன்னு இழுத்துட்டு கிடக்கால.
ஏக்கா, நான் ரப்பர் மாதிரி எல்லாம் இழுக்கலக்கா.
ஏ, உனக்கு கிண்டலாக இருக்குவோ? ஆ, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பல்ல பல்ல காமிக்கிறதுக்கு எப்படி இல்லை உனக்கு மனசு வருது? நீ இன்னைக்கு ரூபா கொண்டு வரலன்னு வச்சுக்க, நாளைக்கு என் வீட்டுக்காரர் உன் வீட்டில் வந்து நிற்பாவ சொல்லிட்டேன். போகிற அவிய கேட்க கேள்விக்கு நீ எப்படி பதில் பேசுகன்னு பார்ப்பேன். என்ன அந்த மனுஷனுக்கு நான் உனக்கு தான் ரூபா தந்தேன்னு தெரியாது. ரூபாயை என்ன செஞ்சா என்ன செஞ்சான்னு என்னட்ட ஒரே சண்டை. அப்போ கூட சரி நான் உன்னிட்ட தந்தேன்னு சொல்லலை. புற என்ன சொல்லுவாவ? எல்லாம் வீட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கான்ல சொல்லுவாவ. ஆ, இன்னைக்கு வந்த உடனே நான் சொல்லிடுவேன், வேலை முடிஞ்சு வரட்டு, என் தம்பிக்கு தான் கொடுத்தேன் பார்த்துக்கிடுங்க, 2 நாளில் தாரேன்ட்டு சொன்னான், இன்னும் தரல, அடுத்த 2 நாளில் குழுவே வரப்போகுது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சண்டை வந்தாலும் பரவாயில்ல, என்ன அடித்து கொன்னாலும் பரவாயில்ல.
ஏக்கா, சொல்லாதக்கா, மச்சானுக்கு நல்லா கோபம் வரும்லக்கா. பிறகு ஒரு நல்லா வீட்டில் வந்து சண்டை போட்டா என் பொண்டாட்டியும் என்னை அசுவா. என்னக்கா செய்ய?
லை, நீ என்கிட்ட ரூபா வாங்கினது உன் பொண்டாட்டிக்கு தெரியுமா தெரியாதா?
வாங்கினது தெரியும்க்கா. ஏன்னா அவிய வீட்டுக்கு சைடு ஒரு இதுக்கு தானே அவ வாங்கிட்டு போனா, அதனால வாங்கினது தெரியும். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்னா, எங்க அக்கா புறவு கிடைக்கும் போது தான் சொன்னா அப்படி சொல்லிலாக்கா கொடுத்துருக்கேன்.
அவள்கிட்ட சொல்லு, எங்கள் அக்கா இப்போ உடனே கேக்கா, என்னை கண்ணு காண விட மாட்டேங்க சொல்லுல. அவள்கிட்ட சொல்லு, அவள் எங்கேருந்து அதை ரெடி பண்ணி தரட்டு.
அவ எப்படிக்கா ரெடி பண்ணுவா? எனக்கே ரெடி பண்ண முடியல, அவ எங்க இருந்துக்கா ரெடி பண்ணி தருவா நமக்கு?
பிஜிலு, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், எனக்கு ரூபா வேணும். குழுவில் திரும்ப என்னால் கேவலப்பட முடியாது. அடுத்த வாரமும் ரூபா கட்டலைன்னா குழுவிலேருந்து என்ன வெளியே தள்ளிடுவாவ. நான் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு குழுவில் தான் லோன் எடுத்து ரூபா வாங்கி எல்லாம் ஓட்டிக்கிட்டு கிடக்கேன், புரியுவா? என்னை குழுவில் வெளியே தள்ளிட்டாங்கன்னா நான் பிறகு என்ன பண்ணுவேன்னு கேட்கேன். ஒரு சைடு கேவலம் வேறு, ஒரு சைடு என்னால் எதுவும் பண்ணவே முடியாது. இன்னொன்று நல்லா புரிஞ்சிக்க. கேட்டியா பிஜிலு? நல்லா கேட்டுக்க. நான் குழுவில் இந்த வாரம் ரூபா வைக்கலைன்னா அங்கே அடுத்த மெம்பர்ஸ் இருக்காவல்ல, அவிய எல்லாரும் சேர்ந்து என் ரூபாயை கட்டணும். இல்லைன்னா அவியலுக்கு யாருக்கும் இது கிடையாது, புரியுவா? லோன் ஒன்றும் கொடுக்க மாட்டாவ.
அப்பாடா, நான் வேற பயந்துட்டேன்க்கா, நீ கண்டிப்பா வச்சே ஆகணுமோ அப்படின்ட்டு. அப்போ உனக்கு ரூபாய் அவிய கட்டலாம், அப்படிதானே?
லேய், வாயில் ஏதாவது வாங்கிட்டு போயிடாத. ஆமாம், நான் வாங்கின ரூபாயை அடுத்தது எப்படில கட்டுவாவ? ஆ, நீ அப்போ ஒரு முடிவில் தான்ல இருக்கா. ஆ, வாங்கின ரூபாயை கொடுக்கணுங்கிற எண்ணம் கிடையாது உனக்கு மனசில், அப்படி தானே? வாரேன்ல, இப்போ உன் வீட்டுக்கு வாரேன். சரி, நம்ம தம்பி தானே, 2 நாளில் தாரேன்னு சொல்லானே அப்படின்னு நினச்சி நான் தந்தா, நீ உன் பொண்டாட்டிகிட்ட கொண்டு கொடுத்துக்கிட்டு அவ தரும்போது தந்தா போதும்னு சொன்னா அப்படின்னு போய் சொல்லியிருக்கானே. நீ எப்படிப்பட்டவனும் இருப்பல நீ? ஆ, இப்போ உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, அவ என்ன சொல்லான்னு பார்ப்போம்.
எக்கா, இப்ப பேசாதக்கா நீ. அவ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவிய வீட்டுக்கு போனா இன்னும் வரல. இப்ப இந்த நேரத்துல நீ பேசுனீன்னா அவ அங்கேயே இருந்துருவாக்கா, வீட்டுக்கு வரமாட்டா பொறவு.
உனக்கு உன் வேலை மட்டும் நடந்தால் போதும், உன் குடும்பத்தை மட்டும் நீ பார்த்தா போதும். ம், நான் எப்படி போனாலும் சரி, எக்கேடு கெட்ட போனாலும் சரி, வேற ஒரு அக்கறையும் உனக்கு கிடையாது. கடைசியாக சொல்ல, எனக்கு இன்னைக்கு ரூபா வரணும், அவ்வளோதான். ஃபோனை வச்சுட்டு போயிரு அந்தால. இவனை நம்பி நம்மளும் ரூபாயை கொடுத்தோமே கடவுளே. நம்ம தம்பி தம்பி தானே நம்ம கொடுத்தோம். சரி கொண்டு தந்துடுவேன்னு சொன்னானேன்னு கொடுத்தோம். இந்த வாரமும் இப்படி கேவலப்பட வைக்கானே, அம்மா நான் என்ன செய்வேன்? குழுவில் யாராவது என்ன கண்காண விடுவாவளா? அந்த மேடம் வேற வருவாவ. அந்த மேடம் என்ன என்ன நினைப்பாவ?